உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் அருண் பாண்டி. இது உங்கள் Voice of Usilai. Thiruvalluvar மாவட்டத்தில் உள்ள கொண்டாபுரம் அப்படின்ற ஒரு கிராமம் இருக்குது. அந்த கிராமத்தில் ஏழாம் வகுப்பு படிக்கின்ற மோஹித் என்ற சிறுவன் அந்த பள்ளியினுடைய சுற்றுச்சுவர் இடிஞ்சு விழுந்து இறந்துருக்கான். இது நடந்து ஒரு வாரமாச்சு. உடனே காணொளி போடணும்னு நினச்சிருந்தேன். கொஞ்சம் வேலை பளுவினால் போட முடியல. சரிப்பா, எப்பயுமே நம்ம உசிலம்பட்டி பகுதியில் உள்ள பிரச்சனைகள் தானே பேசுவோம். திருவள்ளுவர் மாவட்டத்துக்கும் நம்ம உசிலம்பட்டிக்கும் என்ன சம்மந்தம்? ஏன் இப்போ இந்த ஒரு காணொலி நீங்கள் கேட்கலாம். இந்த அரசு பள்ளி அப்படின்றது அனைத்து ஊர்களிலும் அனைத்து கிராமங்களிலும் இயங்கி வருது. நம்ம நம்ம வீட்டில் இருக்க பிள்ளைங்க தான் அங்கே படிச்சுட்டு வராங்க. அப்படி இருக்கும்போது இந்த நிலைமை நம்ம பிள்ளைகளுக்கும் வராமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம பிள்ளைகள் படிக்கின்ற அரசு பள்ளியினுடைய தரத்தை, கட்டடத்தின் தரத்தை நாம் ஆய்வு செய்யணும். பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளை கூப்பிட்டு அங்கே கட்டிடங்களுடைய நிலைமை என்ன அப்படின்றது கொஞ்சம் தெரிஞ்சுக்கோங்க. அதுபோக அவங்களுடைய அடிப்படை வசதிகள், குடிநீர் வசதி, சுகாதார வசதி, கழிப்பறை வசதியெல்லாம் போதுமான அளவு இருக்கான்னு பாருங்கள். அப்படி இல்லைன்னா அந்த பள்ளியினுடைய ஆசிரியர்களை சந்தித்து இதை தெரிவித்து அதை உடனே சரி செய்ய பாருங்கள். அப்படி இல்லைன்னா எனக்கு தெரிவிங்க, சம்மந்தப்பட்ட அதிகாரிகளின் கவனத்துக்கு கொண்டு சென்று அதை உடனே சரி செய்வோம். இப்போது இறந்த மாணவனுக்கு மோஹித்துக்கு வந்து அவர்களுடைய குடும்பத்துக்கு மூணு லட்ச ரூபா நிதி கொடுத்துருக்காங்க இந்த அரசு. இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, கள்ளச்சாராயம் குடித்து செத்தவனுக்கு பத்து லட்ச ரூபா. அதே மாதிரி ஒரு நடிகரை நடிகரை பார்க்குறதுக்கு படத்தில் நடிச்சிட்டாரே அப்படின்றத ஒரே ஒரு காரணத்துக்காக அவரை பார்க்க சென்று கூட்டத்தில் இடிபாடில் சிக்கி இறந்தவர்களுக்கு பத்து லட்சம். இந்த நாட்டினுடைய எதிர்காலமாகிய இந்த பிஞ்சு குழந்தையினுடைய உயிருக்கு நீங்கள் கொடுக்குற விலை வந்து மூணு லட்ச ரூபா. இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப வேதனையாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எனக்கு இன்னொரு கேள்வி என்னென்னா, பத்து ஆண்டுகள் கூட நிறைவு பெறாமல் இந்த கட்டடம் இடிஞ்சு வந்திருக்கு. இந்த ஒப்பந்ததாரரிடம் இந்த பள்ளியில் வேலை பார்க்கும் ஆசிரியர்களோ இல்லை அந்த பகுதியினுடைய கவுன்சிலரோ எம்எல்ஏவோ எம்பியோ உங்களுடைய வீடு கட்டுறதுக்கான ஒப்பந்தத்தை அவர்களிடம் கொடுப்பீங்களா? இப்போ ஏழை மக்கள் எங்கள் பிள்ளைய படிக்கிற காரணத்தினால தானே நீங்கள் அவ்வளோ அஜாக்கிரதையாக இருந்திருக்கீங்க. இது ஆய்வு செய்த இன்ஜினியர் யார்? கேள்வி கேட்டால் கேட்டுகிட்டே போகலாம். மக்களாகிய நம்ம தான் திருந்தணும். இனிமேலும் இது போன்ற தவறுகள் நடக்காமல் இருக்கணும்னா மக்கள் கொஞ்சம் விழிப்புடன் இருக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். நன்றி.